இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், 17வது மக்களவைத் தேர்தல் கடந்த 11ஆம் தேதி தொடங்கி மே 19ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் அதிமுக தலைமையில் பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் மெகா கூட்டணி அமைத்துள்ளது. இதேபோல் திமுக தலைமையில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இடதுசாரிகள் என மற்றொரு பெரிய கூட்டணி அமைந்துள்ளது. இது தவிர கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம், சீமானின் நாம் தமிழர் ஆகிய கட்சிகளும் களத்தில் உள்ளனர். மேலும் அதிமுகவில் இருந்து பிரிந்து தனியாக கெத்தாக டிடிவி தினகரன் களமிறங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழகத்தில் 5 முனை போட்டி நடைபெறுகிறது என்றே சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் கடந்த 9ஆம் தேதி வரை பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டன. ஒரு சில கருத்து கணிப்புகளில் திமுக கூட்டணியும் ஒரு சில கருத்து கணிப்புகளில் அதிமுக கூட்டணியும் வெல்லும் என சொல்லியிருந்தனர். அதே நேரத்தில் மத்திய மாநில அரசுகளின் உளவுத்துறைகளும் அவ்வப்போது தங்களது அறிக்கைகளை அளித்து வருகின்றனர். இதன் அடிப்படையில் ஆளும் கட்சிகள் தங்கள் பிரச்சார யூகங்களை மாற்றி வந்தனர். இந்நிலையில் கடைசி கட்டமாக மத்திய உளவுத்துறை இன்று தங்களது அறிக்கையை அளித்துள்ளது. அதில் திமுக கூட்டணி 27 இடங்களையும் அதிமுக கூட்டணி 12 இடங்களையும் அதில் பாஜக 2 இடங்களையும் தேமுதிக 1 இடத்தையும் பிடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த அறிக்கை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை அப்செட் ஆக்கியுள்ளது. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பரவிட்டு இருக்கு. இதே போல முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஈரோடு தொகுதி அதிமுக வேட்பாளர் மணிமாறனை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். அப்போது பேசிய அவர், விவசாயத்துறைக்காக பல்வேறு திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது. அதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியவில்லையா? நான் விவசாயிகளுக்காக பணியாற்றுகிறேன். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். எனக்கு அவர்களின் கஷ்டம் புரியும். இப்போது ஒரு விவசாயி தான் உங்களுக்கு முதல்வராக இருக்கிறார். நாளை நான் முதல்வராக இல்லை என்றாலும் இன்னொரு விவசாயி தான் முதல்வராக வருவார். இனி தமிழகத்தை எப்போதும் ஆளப்போவது விவசாயி தான் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நான் முதல்வராக இல்லாவிட்டால் எனக்கு பதில் இன்னொரு விவசாயி முதல்வர் ஆவார் என எடப்பாடி பேசுவது இதுதான் முதல் முறை என்று நெட்டிசன்கள்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தற்போது இந்த தகவல் கூட சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவுது. மேலும் இந்த லோக்சபா தேர்தலில் யார் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.